தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப பரபரப்பா தான் இருக்கு. ஆனா நீங்க பரபரப்பாய்க்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இப்படின்னு உங்களை ஊடகங்கள்ல அப்படி அப்படியான்னு வாங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இது ஒண்ணுமே கிடையாது, ஒரு சாதாரண விஷயம்தான். எதுன்னு கேக்குறீங்களா? கே என் நேரு வீட்டுல இடி அமலாக்கத்துறை சோதனை. உடனே அண்மை செய்தி போடுவான், பிளாஷ் நியூஸ் போடுவாங்க, அப்படியே பரபரப்பா வச்சிருப்பாங்க. எந்த பரபரப்பும் கிடையாது இங்க. ஒண்ணு எந்த ஆணியும் இங்க புடுங்க போறதே கிடையாது. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இது முத்தமிழ் முரசு.
முத்தமிழ் முரசு இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.
முத்தமிழ் முரசு தொடர்ந்து நீங்கள் நம்முடைய காணொலிகளை பார்க்கணும்னா முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பேர் ஆதரவை கொடுங்க. கே என் நேரு வீட்டில் இன்றைக்கு காலையில இருந்து சோதனை. அப்படியே அண்மை செய்தி, பிளாஷ் நியூஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ். காலையில இருந்தே சோதனை. கே என் நேரு வீடுகள்ல, அவருடைய தம்பி வீடுகள்ல, அவருடைய நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகள் இடங்கள்ல எல்லாம் மூன்று கார்கள்ல இன்று காலை அதிகாலை தில்லை நகரில் உள்ள கே என் நேரு வீட்டுக்கு கார்கள் பறந்தன. கார்ல இருந்து அமலாக்கத்துறை சீறி பாய்ந்தது வீட்டுக்குள்ள. எட்டு பேர் அடங்கிய குழு கே என் நேரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிச்சு. பன்னெண்டு இடங்கள்ல சோதனை. கே என் நேரு நேரு வீடு சுற்றி வளைப்பு. அடே அப்பா, தம்பி ராமஜெயம் இறந்து போன ராமஜெயம் வீட்டுல எடுக்கிறாங்களாம், எல்லாத்தையும் இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, கிலோ கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, என்னன்னு தெரியுமில தங்கம். இது வந்து அவங்க இன்னும் சொல்லவே இல்லை, அவங்க வெளியே வரவே இல்லை. ஆனா அள்ளி விடுவாங்க, சுற்றி வளைப்புன்னு வாங்க, தம்பி வீட்டுல ரைடுன்னு வாங்க, சகோதரி வீட்டுல ரைடுன்னு வாங்க, அங்கிட்டு கோயம்புத்தூர்ல ரைடு, அங்கிட்டு சென்னையில ரைடு, எல்லா பக்கமும் சோதனை. சரி, இதுக்கு முன்னால் நடந்த சோதனையில என்னாச்சு? இதுக்கு முன்னால் நடந்த சோதனை இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய நிறுவனமா, கட்டுமான நிறுவனம். அதுல வந்து இன்னைக்கு அதுலையும் சூழ்ந்துட்டாங்க. இனி பாத்தீங்கன்னா நீ சாயங்காலம் வரைக்கும், இன்னைக்கு இரவு வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளை பதட்டமாவே வச்சிருப்பாங்க. எந்த விதத்திலையும் பதட்டம் அடையாதீங்க, இது ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு சாதாரண காய்ச்ச மாதிரி. முந்தியெல்லாம் காச நோய் வந்துச்சுன்னா அப்படியே பரபரன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா அந்த அந்த வீட்டுல கொரோனா வந்துருச்சான் அப்படின்னாங்க, அந்த அந்த பக்கத்து ஊர்ல கொரோனா வந்துருச்சான் ஒருத்தருக்கு அப்படின்னாங்க, அப்புறம் பக்கத்து தெருவுல ஒருத்தருக்கு வந்துச்சான்னாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா எல்லா பேர் வீட்டுக்கும் கொரோனா நோய் வந்துச்சு. அது மாதிரிதாங்க இது. இந்த அமலாக்கத்துறை சோதனைங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயமாக்கிட்டாங்க. இது ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? துரைமுருகன் வீட்டுல இதே இடி சோதனை பண்ணாங்களா இல்லையா? கதிரானந்த் வீட்டுல, அவருடைய மகன் கதிரானந்த் வீட்டுல வந்து பண்ணாங்களா இல்லையா? இப்ப சமீபத்துல தமிழ்நாடு அரசின் நிறுவனம், அந்த நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திலேயே டாஸ்மாக் அலுவலகத்துல பண்ணாங்களா இல்லையா? ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் பண்ணாங்க. என்ன நடந்துருச்சு?
என்ன நடந்துருச்சு இப்ப? ஒண்ணுமே கிடையாதுங்க. நேரு கே என் நேருலாம் பயப்படவே வேணாம். அவர் வாட்டுக்கு வீட்டுக்குள்ள எப்பயும் போல இன்னைக்கு ஓய்வு எடுக்க வேண்டியதான். இன்னைக்கு ஒரு கட்டாய ஓய்வு அவருக்கு இன்னைக்கு கே என் நேருக்கு, அவ்வளவுதான். இங்க ஒண்ணு எந்த ஆணையும் இங்க புடுங்க போறது இல்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கட்சிக்காரன் பூரா வந்து அந்த தில்லைநகர் கே என் நேரு வீட்டுக்கு முன்னால வந்து இந்த இளவு வீட்டுல உட்காந்துருப்பாங்க பாருங்க, அதே மாதிரி உட்காந்துருக்கான் நாற்காலியை போட்டு. என்னன்னா நன்றியை காட்ட வந்திருக்காங்க. அப்படி அண்ணனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா, அண்ணன் நேரு அண்ணனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பாத்தீங்கல்ல, என்ன செஞ்சிட போற, என்ன செஞ்சிட போற, ஏதாவது பண்ணிட முடியுமா? அமலாக்கத்துறை சோதனையை நிறுத்திட முடியுமா? நீங்க ஒரு பத்து இருபது பேர் முன்னால கே நேரு வீட்டு முன்னால உட்காந்தோடனே அப்படியே அமலாக்கத்துறை அப்படியே அரண்டுருமா? இல்ல ஒருவேளை கைது பண்ணியே கொண்டு போட்டுமே, என்ன செஞ்சிருவீங்க? என்ன செய்ய முடியும்? இவங்களுக்கு என்னன்னா, இப்போ ஒரு இலை வீடுனா போய் தலையை காமிச்சிட்டு வரணும்ல, நாளைக்கு அண்ணன் கோச்சுக்கு வரல வரலன்னா அது மாதிரி வந்து உட்காந்துருப்பாங்க. இது ஒரு அட்டண்டன்ஸ் வந்து உட்காந்துக்கிறது, அப்படி இப்படின்னு பேசிக்கிறது. இன்னைக்கு அப்படியே டீ ஐயே குடிச்சிக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் அப்படியே அப்படியே ஒப்பேத்திடுறது, ஒப்பேத்திட்டு நாலு அப்பனை வந்து அப்படி காமிச்சிக்கிறது, அண்ணனுக்கு நான் தான் வந்து அவரை கைது பண்ணாம நான் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு. அப்படிதான் செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு பண்ண போறப்ப அந்த பெண் அதிகாரி, அமலாக்கத்துறையினுடைய பெண் அதிகாரியவே வந்து அடிக்க போய் அவங்க கண்ணாடி காரையெல்லாம் உடைச்சு, அதனால ஒரு ஒன்றரை வருஷம் போய் களி தின்னுட்டு வந்தார். அப்ப அதையெல்லாம் உணர்ந்த கே நேரு என்ன பண்ணிட்டார், கொஞ்ச நேரத்துல எல்லா பேரும் எந்திரிச்சு ஓட ஓடி இருங்கடான்னு சொல்லி ஏதோ ஒரு அறிவிப்பு அங்க உள்ள இருந்து வந்திருக்கு, எல்லாம் நாற்காலி தூக்கிட்டு ஓட்டாங்க. இது என்ன மாதிரியான போக்குன்னு தெரியல. நீ என்ன செய்ய போற? உள்ள ரைடு நடக்குது, சம்பாதிச்சது அவரு, நக்கி தின்னது நீயே, இப்ப அங்க ரைடு நடந்துட்டு இருக்கு, என்ன செஞ்சிட போற நீ? உடனே போய் அப்படியே உட்காந்துக்கிறது, அப்படி போய் நாற்காலியை போட்டு உட்காந்துக்கிட்டு என்னத்தை சாதிக்க போற? இப்ப என்ன என்ன தெரியுமா நடக்கும்? இனி இனி சாயங்காலம் சொல்லுவாங்க, அப்படியே ஆவணங்கள்லாம் கட்டுக்கட்டாக எடுத்துட்டு போயிட்டாங்க, எந்த நேரமும் நேரு கைது செய்யப்படலாம், நீங்க மத்தியானத்துக்கு மேல ஆரம்பிச்சிருவாங்க, எந்த நேரமும் நேரு கே நேரு அரெஸ்ட் அப்படின்னு வாங்க, பிளாஸ் நியூஸ் போடுவாங்க, அதுன்னு வாங்க. இன்னைக்கு இரவு இரவு வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை அவன் வீட்டை விட்டு வெளியே போற வரைக்கும் உங்களை பதட்டத்திலே வச்சிருப்பான். என்ன தெரியுமா நடக்கும்? உடனே இவரும் டெல்லிக்கு போவார். அது தெரிஞ்சு போவாரா தெரியாம போவாரான்னு தெரியாது. ராத்திரி போறாரா, காரை மாத்தி மாத்தி போறாரா, நைட்டோட நைட்டா போயிட்டு வந்துட போறாரா, இல்ல எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி பகல்ல போக போறாரா? ஆனா டெல்லி போயிட்டு வந்தா முடிஞ்சிச்சு விஷயம், அவ்வளவுதான். இது வந்து அமலாக்கத்துறை என்பது ஒரு கூலிப்படை. இவன் இங்க நோன்ற நோண்டுல இங்க இருக்கிறவன் கிளம்பி ஓடி டெல்லிக்கு போய் சரணடைவான், அவ்வளவுதான். அதுக்கு சில தரகர்கள் இருப்பாங்க. அந்த தரகர்கள்ட்ட போய் பேசிட்டோம்னா, சரி சரி வா, இந்த இவ்வளவு பிடிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு தர்றேன், இவ்வளவுதாங்க விஷயம். தேர்தல் நெருங்குதுல, காசு வேணும்ல, இல்லாதவன்கிட்ட இருந்தா பறிச்சு கொடுக்குறாங்க. இனி பாருங்க, இவங்களே வழிமுறைன்னு சொல்லுவாங்க. டெல்லி போயிட்டாங்கன்னா அவங்களே வழிமுறை சொல்லுவாங்க. நீங்க நீதிமன்றத்துல போய் இப்படி ஒண்ணு போடுங்க, அது தள்ளி போயிடும். அந்த தள்ளி போற நேரத்துல நமக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அது வழக்கு அப்புறம் மறந்துடுவாங்க. நாங்க அதுக்குள்ள வேற ஆளை ரைடு பண்ணுவோம், உங்களை மறந்துடுவாங்க. அப்படிதான் துரைமுருகன் மறந்தாச்சு. அப்படிதான் செந்தில் பாலாஜி டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது நடத்தப்பட்ட அந்த அமலாக்கத்துறை சோதனை எல்லாம் மறந்துருச்சு. இப்ப ஐயா யாரு? ஐயா கே என் நேரு. கே என் நேருக்கு எந்த பதட்டமும் இருக்காது, அவருக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே துரைமுருகன், கதிரானந்த், செந்தில் பாலாஜி எல்லாருமே சொல்லியிருப்பாங்கல்ல, அண்ணே வேற ஒண்ணும் இல்லைண்ணே, ஒன்னும் பயப்படாதீங்கண்ணே, வந்தாங்கன்னா இதானே. இன்னொன்னு இப்படி வரிசையா பண்ண போறாங்கன்னு தெரியும். அந்த பட்டியல்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அப்ப எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சுட்டா உட்காந்துருப்பான். இது ஒரு சோதனையா? இது நமக்கு தான் சோதனை.
சோதனை காலம் தான் வாங்கல, மக்களுக்கு தான் சோதனை, சோதனை காலம் அது. எல்லாம் பக்காவா செட்டில் பண்ணிருப்பாங்க. எங்கெங்க பதுக்க முடியுமோ பதுக்க. ஏன்னா வீட்டுல வச்சு உட்காந்துருப்பாரு கே என் நேரு, வீட்டுல ஆவணங்களை வச்சுக்கிட்டு, வீட்டுல தங்கத்தை வச்சுக்கிட்டு, வீட்டுல ஒரு அறை முழுக்க பணத்தை நிரப்பி வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. அவருக்கு தெரியாதா? வீட்டுல ரைடு பண்ணுவாங்க, நம்முடைய தொழில் நிறுவனங்களை ரைடு பண்ணுவாங்க, நம்ம தம்பி வீட்டுல ரைடு பண்ணுவாங்க, நமக்கு நெருங்கிய நண்பர்கள் வீட்டுல. இதெல்லாம் தெரியாத அவருக்கு? இதெல்லாம் தெரியாதவரா கே என் நேரு, செந்தில் பாலாஜி, துரைமுருகன், கதிரானந்தெல்லாம்? அதையும் மீறி எப்பா சாமி விடியா எவ்வளவு வேணும், அதுதான் மேட்ரு. இப்ப இப்ப என்ன மேட்ருனா சுருக்கமா, சரி விடு வந்துட்ட, வீடு தேடி வந்துட்ட, எவ்வளவு, இதைத்தான் பேசுவாங்க. இதை டெல்லியில வச்சு பேச போறாங்களா, இல்ல காஷ்மீர்ல வச்சு பேச போறாங்களா, இல்ல தமிழ்நாட்டிலே பேச போறாங்களா, இல்ல போன்லயே முடிச்சிட போறாங்களா? எனக்கு தெரிஞ்சு கே என் நேரு மாதிரி ஆளெல்லாம் இன்னைக்கு அமலாக்கத்துறை சோதனை நடந்துகிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பேசி முடிச்சிருவார். அவ்வளவு திறமசாலி கே என் நேரு. அதனால இவர் டெல்லி எல்லாம் போவாரானா, இவர் அதிபுத்திசாலி, ரொம்ப திறமசாலி, நிச்சயம் பாருங்க இன்னைக்கே மேட்டர் முடிச்சிருவார். இனி அடுத்து யாருக்கு தெரியும்ல? அன்னை மூர்த்திக்கு தான். மூர்த்தி தான் அடுத்து. அந்த பட்டியல்ல மூர்த்தி தான் இருக்கிறாரு. அவருக்கு தெரியும். அநேகமா மூர்த்திக்கு போறதுக்கு முன்னால கே நேருக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூர்த்தி வீட்டு தான் அடுத்த ரைடா இருந்துச்சு. அநேகமா இதற்கு இதை முடிச்சுட்டு அங்க போலான்னு. ஏன்னா அது வந்து பெருங்கொண்ட பார்ட்டி, நிறைய எடுக்கலாம்ங்கிறதுனால கடைசி கட்டமா வச்சிருப்பாங்க. இவ்வளவு பேரை ரைடு பண்றாங்களே, ஏன் பிடிஆர் தியாகராஜர் வீட்டுல பண்ண பண்ண வேண்டியதானே? பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்க ஒன்றும் இருக்காது. அவர் நேர்மையின் வடிவம் எல்லாமே நமக்கு தெரியும். என்ன கொஞ்சம் தைரியமா உறக்க பேச மாட்டாரு, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய களவாணித்தனங்களை பேச மாட்டாரே தவிர, எங்க ஏன் இவ்வளவு பேர் வீட்டுக்கு ரைடு போடுற அமலாக்கத்துறை ஏன் பிடிஆர் தியாகராஜன் வீட்டுக்கு ஏன் போக மாட்டாங்க? போக முடியாது, போக முடியாது. ரெண்டாவது போனாலும் ஒன்றும் அங்கே ஒன்றும் கிடைக்காதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். எல்லாமே பக்காவா இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு பக்காவான மனுஷன் எதுக்கு திமுக இருக்காங்கிறத என்னை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய கேள்வி கூட. இது வேற ஒன்றும் இல்லை, சுருக்கமா சொல்லிடுறேன். இது ஒரு வழிப்பறி, அவ்வளவுதான். நீங்க ஒன்னும் அதை பத்தி கண்டுக்காதீங்க. வழிப்பறி போயிட்டு இருக்கும் போது ஒருத்தன் நெருக்குன்னு அடிச்சு குடுங்குறான்ல, அவ்வளவுதான். இதுல ரெண்டு பக்கமுமே வந்து நமக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா இவர் ஒண்ணு உழைச்சு வச்சிருந்த காசு இல்ல, அவங்களும் ஒண்ணு உடனே சட்டத்துக்கு முன்னாலே அவரை கொண்டு போய் நிறுத்தி அதை கொண்டு போய் அரசு கொண்டு வந்து அந்த காசை கொண்டு போய் வைக்க போறது இல்ல. வழிப்பறி, இவன் அடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கிறான், அவன்கிட்ட இருந்து அவனோட ஒரு பெரிய ரவுடி அவன்கிட்ட இருந்து அடிச்சு பறிக்க போறான். இல்லைன்னா டீல்ல இத்தனை சதவீதம் கூட அத்தனை சதவீதம் கூட சதவீத கணக்குல இங்க இருக்கிற பணம் கொஞ்சம் அங்கிட்டு போக போகுது, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இது பெரிய அமலாக்கத்துறை, இது சோதனை, உடனே நீதிமன்றத்துல போய் உடனே போய் கே நேருவை நிப்பாட்டி அப்படியே தலையில தொங்க விட்டு அப்படியே கொண்டு சிறையில போட்டு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பதறாதீங்க. ஊடகங்கள் பதட்டத்தை கொடுக்கும், அச்சத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும், அப்படியே பரபரப்பை கொடுப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. டெல்லி போவாரு கே என் நேரு, இல்லைன்னா அந்த அறையில வச்சு இன்னைக்கே முடிச்சிருவாரு. பேரம் பேசப்படுது, அவ்வளவுதான். இந்த ஆடு மாடெல்லாம் வாங்குறப்ப துண்டை போட்டு அப்படி கையை உள்ள வச்சு பேரம் பேசுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு பேரம் தான் இடி அப்படிங்கிறது. இந்த அமலாக்கத்துறை என்பது ஒரு வழிப்பறித்துறை, ஒரு கூலிப்படைத்துறை, அவ்வளவுதான்.
நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவை முத்தமிழ் முரசுக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.